சில சண்டே ஆஃபரில் அடுத்தபடியாக நீங்கள் பார்க்குற வண்டி Maruti Suzuki Dzire sir. Dzire SX4ன்னு வாங்க இந்த வண்டியை. டாப் மாடல் வண்டி சார். ZDI plus diesel வண்டி. டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர் தான் மாருதியில். இந்த பாருங்கள், அலாய் வீல் வந்துடும், ரெண்டு ஏர் பேக், ABS எல்லாமே வந்துடும். ஒரு லென்த்தான வண்டி சார். எர்டிகா மாதிரி குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடும். டிசைரில் இருக்கிற எல்லா ஆப்ஷனும் அந்த வண்டியில் இருக்கும் sir. Touch screen, Pioneer touch screen இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் வண்டி. உள்ள இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவான வண்டி சார். பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டியும் கூட. 2014 மாடல் சார். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 2014 மாடல். உள்ள இன்டீரியர் ஷோரூம் கண்டிஷன் சார் வண்டி. டீசல் வேரியன்ட் வண்டி சார். உங்களுக்கு டிசைர் என்ன மைலேஜ் போதும், 20 டு 22 டிசைர் போகும் சார். அதே மைலேஜ் போகும் அந்த வண்டியும். ஏன்னா சேம் இன்ஜின் தான். பாருங்கள், எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். TN 85 Kundrathur registration வண்டி. தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2014 மாடல் சார். 2029இல் தான் எஃப்சி வரும். லேட்டஸ்ட் வண்டி. இன்றைக்கி வெளி மார்க்கெட்டில் 4 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம அபிகார்ஸில் வெறும் 3,20,000 ரூபாய் மட்டுமே அந்த வண்டி ஸ்கோர் பண்ணியிருக்கிறோம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க. ப்ரைஸ் நெகஷபிள் தான். நாலுமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், எல்லாமே அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டி ஒரு தெளிவான வண்டி சார். நாலு பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் எல்லாமே வந்துடும் சார் இந்த வண்டியில். கிலோமீட்டர் கூட கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்ட் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வண்டி நம்பர் இருக்குது. Maruti Dzire SX4 diesel variant வண்டி சார். இந்த வண்டி வேணுன்றவங்க வண்டி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. வண்டி அவைலபிளாக தான் இருக்குது சார். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துக்கலாம். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே சண்டே ஃபுல்லாக ஆஃபர் ப்ரைஸ் தான். அதுவும் பொங்கல் ஆஃபரும் சேர்த்து போட்டிருக்கோம். இந்த வண்டி பிக்சட் கிடையாது, நெகஷபிள் தான் சார். நேரில் வாங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியுமே குவாலிட்டியான வண்டி தான் கொடுத்துட்ருக்குறோம். டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேரான வண்டி தான். கீழே நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார். நன்றி, வணக்கம்.